வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் புத்திசாலி மருமகள். கதைக்குள்ள போலாமா? வாப்பா நடேசா, என்ன இம்புட்டு தூரம் என்று கேட்டுக்கொண்டு கையில் பின்னிக் கொண்டிருந்த குடையை எடுத்து அருகில் வைத்தார் ராமசாமி தாத்தா. இங்க நிலம் ஒண்ணு விலைக்கு வருதுன்னு சொன்னாங்க, அதுதான் பார்க்கலான்னு வந்தேன் என்று கூறிக்கொண்டு அருகில் வந்து அமர்ந்தார் நடேசன். அதுதானே பார்த்தேன், எங்க இந்த கிழவனை பார்க்க இம்புட்டு தூரம் வந்துட்டியோன்னு யோசிச்சேன் என்று தனது பொக்கை வாயால் சிரித்தார் ராமசாமி. அட என்னய்யா அப்படி சொல்லிக்கிட்டு, நான் உங்களை நினைக்காத நாள் இல்ல. இந்த தள்ளாத வயசுலயும் காட்டுக்குள்ள குடிசைய போட்டு உக்காந்துக்கிட்டு இன்னும் தன் கையால உழைச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களே. அது இருக்கட்டும் நடேசா. ஆமா, நீ இந்த பக்கம் நிலத்தை வாங்க போறியா? இல்லையா, நமக்கு எங்க அதுக்கு வசதி, தெரிஞ்சவங்க கேட்டிருந்தாங்க, அதுதான் பார்க்க வந்த. ஓ அப்படியா, நீ கல்யாண தரகர் தானே, இப்ப இந்த தொழிலையும் பாக்குறியான்னு நினைச்சேன் என்று கூறிக்கொண்டிருக்க, வாங்க மாமா என்று அழைத்து கொண்டு கையில் ஒரு குச்சியை வைத்துக் கொண்டு ஆடுகளை ஓட்டி வந்தாள் ராணி. வாடா தங்கம், எப்படி இருக்க? பாத்து எம்புட்டு நாளாச்சு, என்னம்மா வளர்ந்து நிக்கிறா, பெரிய பொம்பளை போல இல்ல இருக்கா என்று அவளை ஆச்சரியமாக பார்த்தார் நடேசன். ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறீங்கல்ல, அப்படிதான் தோணும். ஆமா, ஊர்ல அத்தை வேதா எல்லாம் எப்படி இருக்காங்க? வேதா ஊருக்கு வந்து உங்களை பாக்குதா, என்ன கேக்குமா என்று கேட்டுக்கொண்டு ஆடுகளை பட்டியில் அடைத்து விட்டு கைகளை அலம்பிக் கொண்டு அவர் அருகில் ஓடி வந்தாள் ராணி. ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க கண்ணு. போன வாரம் கோயிலுக்கு ஏதோ நேத்தி கடன்னு நம்ம வேதா வந்திருந்தது, அப்ப கூட உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தது. அப்படியா, சரி இருங்க மாமா, நான் போய் குடிக்க மோர் எடுத்தாரேன் என்று கடகடவென உள்ளே ஓடினாள் ராணி. அவளை சிரித்த முகத்துடன் பார்த்து கொண்டிருந்த நடேசன், அப்படியே உங்க ஆத்தா குணம், நல்ல குணவதி, சின்ன புள்ளையா சுத்திக்கிட்டு திரிஞ்சா இப்ப பாக்க எம்புட்டு வளர்ந்துட்டா, பேச்சு நடவடிக்கை எல்லாம் பெரிய மனுஷி தோரணையில இருக்கு என்றார். ஆமா நடேசா, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள வளர்ந்து நிக்கிறா. ஹாய் அப்ப யாரும் இல்ல, எனக்கும் உடம்புல தெம்பு குறைஞ்சிடுச்சு. நான் கண்ணை மூடுறதுக்குள்ள இவ்வளவு ஒரு நல்லவன் கையில புடிச்சு கொடுத்துட்டா நிம்மதியா நான் போய் சேர்ந்துடுவேன் என்று பெருமூச்சு விட்டார் ராமையா தாத்தா. அதுக்கு என்ன ஐயா, இவ குணத்துக்கு நல்ல இடமே அமையும், அவ எங்க போனாலும் பொழைச்சிப்பா, சாமர்த்தியசாலி என்று நடேசன் கூறி கொண்டிருக்க கையில் மோருடன் வந்த ராணி அதை நடேசனிடம் கொடுத்துவிட்டு, மாமா மதியத்துக்கு சோறாக்குறேன், இருந்து சாப்பிட்டுதான் போகணும் என்றாள் அடமாக. அட என்ன கண்ணு நீ, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், வீட்டுல உங்க அத்தை ஆக்கியிருப்பா, நான் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது, ஒலை வச்சுட்டேன், கொஞ்ச நேரம் தாத்தா கூட பேசிட்டு இருங்க என்று சிட்டாக உள்ளே ஓடினாள் ராணி. அன்று அவள் பரிமாறிய உணவை ருசித்து சாப்பிட்டு வந்த நடேசன் தன் மனைவி பார்வதியிடம் அதை பற்றி உற்சாகமாக கூறிக்கொண்டிருந்தார். பார்வதியும் அதை ஆவலாக கேட்டுக்கொண்டிருக்க கடகடவென கதவை தட்டும் சத்தம் கேட்டு நடேசன் சென்று கதவை திறந்தார். ஊர் பெரிய மனிதர் வேலாயுதம் அங்கு வந்து நின்று கொண்டிருக்க அவரை பார்த்த நடேசனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஐயா வாங்க ஐயா, என்னையா இம்புட்டு தூரம், ஏதாவது முக்கியமான விஷயமா? சொல்லி அனுப்பியிருந்தா நானே வந்திருப்பனே என்று தட்டு தடுமாறிக்கொண்டு, பார்வதி ஐயா வந்திருக்காரு, குடிக்க ஏதாவது கொண்டா என்று கத்தி கொண்டு உள்ளே ஓடினார் நடேசன். அட என்ன நடேசா, எதுக்கு இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ற என்று நடேசன் கொண்டு வந்து போட்ட சேரில் அமர்ந்த வேலாயுதம் அருகில் இருந்த சேரில் நடேசனையும் அமர வைத்தார். தயங்கிக் கொண்டு அவர் அருகில் அமர்ந்த நடேசன், ஐயா என்ன விஷயம் என்றார் அமைதியாக. ஒன்னும் இல்ல நடேசா, உனக்கே தெரியும் ஊருக்குள்ள நான் எம்புட்டு மரியாதையோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு. அட என்ன ஐயா இப்படி கேக்குறீங்க? பின்ன நானாவா கேக்குறேன்? நடேசா, நான் பெத்து வச்சிருக்கனே ஒரு ஊதாரி புள்ளைய, அவ நடவடிக்கை தான் அப்படி என்ன கேட்க வைக்குது. ஐயா என்ன சொல்றீங்க என்று நடேசன் தயங்க இதற்குள் பார்வதி அவருக்கு காப்பி கொண்டு வந்து கொடுத்தாள். வாமா பார்வதி, நல்லா இருக்கியா? குழந்தை வேதா நல்லா இருக்காளாமா என்று அவள் கொண்டு வந்து கொடுத்த காப்பியை வாங்கி கொண்டார் வேலாயுதம். ஆ நல்லா இருக்கையா என்று கூறிய பார்வதி அமைதியாக சென்று சுவரில் சாய்ந்து நின்று கொண்டாள். ஐயா, தம்பி செந்தில் ஒரு விளையாட்டு புள்ள, அது ஏதோ வயசு கோளாறுல ஊருக்குள்ள விளையாட்டுத்தனமா சுத்திக்கிட்டு இருக்கு, அதுக்காக. அட என்ன நடேசா, எல்லாம் தெரிஞ்சு நீயே இப்படி பேசுற? கழுத வயசு ஆகுது அந்த பயலுக்கு, உருப்படியா படிப்பு தான் படிக்கல. சரி நம்ம பரம்பரை பரம்பரையா பண்ற விவசாயத்தையாவது பாருடான்னு சொன்னா அதையும் பார்க்காம ஊதாரித்தனமா காலி பசங்களோட சேர்ந்துகிட்டு ஊரை சுத்திக்கிட்டு திரியறான். சீட் ஆடுறதும் சினிமாக்கு போறதுன்னு பணத்தை கண்டமேனிக்கு செலவு பண்ணிட்டு ஊரை சுத்தி கடனை வாங்கி வச்சிருக்கான். அவங்க எல்லாம் என் முகத்துக்காக அவனுக்கு கடனை கொடுத்துட்டு அப்புறம் என்கிட்ட வந்து தயங்கி தயங்கி கேக்குறாங்க. காலையில விடிஞ்சா எந்த கடைக்காரன் வந்து வாசல்ல நிப்பான்னு தெரியல. ஏதாவது கண்டிச்சாலும் திருந்துறா மாதிரி தெரியல. அவன் எனக்கு பயந்து நடந்தாலும் அந்த ஊதாரி பசங்க அவனுக்கு எடுத்துடுறாங்க. காலையில கூட ஒரு பஞ்சாயத்து, ஊருக்குள்ளேய மான மரியாதைலாம் இவனால போயிடும் போல இருக்கு என்று கண்கள் கலங்கினார் வேலாயுதம். அவர் படும் வேதனையை பார்த்த பார்வதியும் நடேசனும் அவருக்கு எப்படி சமாதானம் சொல்வது என்று புரியாமல் விழித்து கொண்டிருக்க சற்று நேரத்தில் அவர் கண்களை துடைத்துக் கொண்டு, ஆஹ் தப்பா எடுத்துக்காத நடேசா, நான் ஏதோ என் பையனை நினைச்சு என்று மீண்டும் கண்களை துடைத்து கொண்டார். ஐயா அதெல்லாம் ஒண்ணே இல்ல என்று நடேசன் பதற, அண்ணே நீங்க பெரியவரு, உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல. சின்ன பையன் அவன், காலா காலத்துல ஒரு கால் கட்டு போட்டுட்டா வர்ற பொண்ணு அவனை திருத்திடுவா, அவனுக்கும் பொறுப்பு வந்துடும் என்றாள் பார்வதி அமைதியாக.
ஆமா தங்கச்சி, நீ சொல்றதும் சரிதான். நானும் அதைத்தான் யோசிச்சேன். அதனாலதான் நம்ம நடேசன் கிட்ட ஏதாவது நல்ல பொண்ணா இருந்தா சொல்லுன்னு கேட்க வந்தேன். நடேசா, அப்படி ஏதாவது நல்ல குணவதியா இருந்தா சொல்லுப்பா. இந்த பையனை திருத்தி ஒரு வழிக்கு கொண்டு வந்து இந்த குடும்பத்து மானத்தை காப்பாத்துற பொண்ணா இருந்தா அது போதும். காசு பணம் இத பத்திலாம் நான் கவலைப்படல. கடவுள் அருளால காசு பணத்துக்கு எந்த குறவும் இல்ல. இருக்கிற ஆசைய காப்பாத்துற பொண்ணு இருந்தா அது போதும் என்றார் வேலாயுதம். நடேசன் அமைதியாக தலையை ஆட்ட, சரி ஐயா, எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நான் சொல்றேன் என்றார். சரிப்பா, அப்ப நான் கிளம்புறேன். அம்மா பார்வதி, நான் கிளம்புறேம்மா என்று எழுந்து வெளியே சென்றார் வேலாயுதம். அவர் சென்றதும் தன் கணவரை பார்த்த பார்வதி, என்னங்க நீங்க நிலத்தரகர் மட்டும் இல்லாம கல்யாண தரகர் வேலையும் தானே பார்த்துட்டு இருக்கீங்க என்றாள் சந்தேகமாக. என்ன பார்வதி, திடீர்னு புதுசா கேக்குற மாதிரி கேக்குற? ஒன்னும் இல்ல, நம்ம ராணிய பத்தி இப்பதான் ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தீங்க. அவ நல்ல பொண்ணு, திறமசாலி, புத்திசாலின்னு. அவளுக்கும் கல்யாணத்துக்கு வரன் பாக்குறாங்க. இந்த பையனுக்கும் பொண்ணு கேக்குறாரு நம்ம ஐயா. அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் டக்குன்னு பேசி முடிச்சிருக்கலாம் இல்ல? எதுக்கு அவர்கிட்ட அமைதியா இருந்துட்டீங்க? அந்த பொண்ணு இவங்க வசதிக்கு இல்லன்னா அவருதான் காசு பணத்தை பத்தி கவலை இல்லைன்னு சொல்றாருல்ல என்று படபடப்பாக பேசிக்கொண்டு சென்ற பார்வதியை பார்த்த நடேசன், இரு இரு, ஐயா சொன்னதும் எனக்கு ராணிய பத்தி ஞாபகம் வரலன்னு நினைக்கிறியா? எனக்கு உனக்கு தோணுன மாதிரி தோணுச்சு, ஆனா நான் தான் சொல்லல. ஏங்க? ஏன்னா அந்த பொண்ணு பாவம் பார்வதி, சின்ன வயசுல இருந்து அம்மா அப்பா இல்லாம தன்னோட தாத்தா கூட அந்த காட்டுக்குள்ள ஆட்டை மேய்ச்சிக்கிட்டு கூடைய வித்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு சாமர்த்தியமா எப்படியோ பொழைச்சிட்டு இருக்கு. பாவம், அதை கொண்டாந்து இந்த ஊதாரி பையன்கிட்ட கொடுத்தா அது ஒரு வழி பண்ணிடுவான். அதுதான் யோசிக்கிறேன். அதுதான் சொன்னீங்க இல்ல, அந்த பொண்ணு எங்க போனாலும் சாமர்த்தியமா பொழைச்சிப்பான்னு. எனக்கு என்னவோ அந்த பொண்ணு இவனை திருத்தி கொண்டாந்துடான்னு தோணுது. அவங்க கூட நம்ம வேலாயுதம் ஐயாவும் இருக்காரு, அவர் பாத்துப்பாரு. நீங்க அந்த பொண்ண இந்த பையனுக்கு பேசி முடிங்க. வேணும்னா நம்ம ராணி கிட்ட அந்த பையனை பத்தி சொல்லிடுவோம் என்றாள் பார்வதி. நடேசனுக்கும் மனதில் இந்த யோசனை சரி என்று பட ராமையா தாத்தாவிடமும் வேலாயுதடமும் பேசி நடேசன் ராணியை செந்திலுக்கும் பேசி முடித்து திருமணம் இனிதே நடந்து முடிந்தது. தனது மாமியார் வீட்டுக்கு வாழ வந்த ராணி அந்த பெரிய வீட்டை பார்த்து சற்று அதிர்ந்தாலும் அங்கிருந்த வேலாயுதத்தின் கனிவான பாசமான நடவடிக்கைகளை பார்த்து சற்று நிம்மதியடைந்தாள். ஆனால் அவருக்கு நேர் மாறாக இருந்த செந்தில் குணம்தான் அவளை வெகுவாக வாட்டிக் கொண்டிருந்தது. தனது மாமனார் இந்த வயதான காலத்திலும் சுறுசுறுப்பாக காலையில் எழுந்து நிலத்திற்கு சென்று பாடுபடுவதும் வீட்டிற்கு தேவையானவைகளை செய்வதும் என இருக்க, தனது கணவன் நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டு அந்த பணத்தை ஊதாரித்தனமாக செலவு செய்வதை பார்த்து மனதில் குழப்பிக் கொண்டிருந்தாள்.
அன்று தனது மருமகள் கையால் சாப்பிட்டு விட்டு நிலத்திற்கு செல்ல தயாரான வேலாயுதம் வாசலில் யாரோ கூட்டமாக வருவதை பார்த்து அமைதியாக வெளியே சென்றார். அவரை பார்த்த அந்த மனிதர்கள் தங்களுக்குள் ஏதோ பேசிக்கொள்ள, வாங்க, என்ன எல்லாரும் காலையில வந்துட்டீங்க, என்னப்பா ஊர் விஷயமா என்று கேட்டுக்கொண்டு வந்து அவர்கள் அருகில் நின்றார் வேலாயுதம். ராணியும் வாசலில் வந்து நிற்க, ஐயா ஊர் விஷயம் இல்லைங்க, உங்க வீட்டு விஷயம்தான் என்றார் ஒருவர். வீட்டு விஷயமா, என்னப்பா என்று வேலாயுதம் சந்தேகமாக கேட்க, ஐயா நம்ம செந்தில் தம்பி ஒரு நாலு மாசம் முன்ன தோ இந்த கண்ணன் கிட்ட ஐம்பதாயிரம் வட்டிக்கு வாங்கியிருக்கு. இவனும் உங்க முகத்துக்காக கொடுத்திருக்கான். ஆனா ஆறு மாசமா வட்டியும் கட்டல அசலும் குடுக்கலீங்க. நேத்து போய் கேட்டதுக்கு அவங்க கூட்டாளிங்க கூட சேர்ந்துகிட்டு நல்லா அடிச்சு போட்டுட்டு இருக்காரு என்று அந்த பெரியவர் கூற, வேலாயுதமும் ராணியும் அதிர்ந்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஐயா அதே போலதாங்க போன மாசம் என்கிட்ட கூட பத்தாயிரம் கை மாத்தா வாங்கினாரு. ஒரு வாரத்துல கொடுத்துறேன்னு அந்த பக்கம் ஆளே காணையா. நேத்து நம்ம தோப்புக்குள்ள அவங்க கூட்டாளிங்க கூட சீட்டாடிக்கிட்டு இருந்தாரு. அப்ப கேட்க போனங்கய்யா, அப்ப எல்லாருமா சேர்ந்து என்ன துரத்தி துரத்தி அடிச்சுட்டாங்கய்யா என்ற அந்த இளைஞன் கூற, அவனை தொடர்ந்து மற்ற நான்கைந்து பேர்களும் இதே பல்லவிகளை வேறு வேறு விதத்தில் பாடினர். வேலாயுதம் தலையில் கையை வைத்துக் கொண்டு அமைதியாக திண்ணையில் அமர்ந்தார். ஐயா இன்னொரு வாரத்துல நடவு, கூலிக்கு ஆளு வச்சா கூலி கொடுக்கணும், அதுக்கு பணம் தேவைப்படுது, நீங்க அந்த பணத்தை கொடுத்தா என்று தயங்கினார் அனைவரும். சரி, ஒரு ரெண்டு நாள் எனக்கு அவகாசம் கொடுங்க, நான் பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன் என்றார் வேலாயுதம் வேதனையாக. அனைவரும் அமைதியாக செல்ல தனது மாமனாரிடம் ஓடி வந்த ராணி, மாமா என்ன மாமா இன்னும் ரெண்டு நாள்ல உங்களுக்கு பணத்தை கொடுக்க போறீங்களா? என்ன இது அநியாயம்? அவரு பண்ண தப்புக்கு நீங்க எதுக்கு பணத்தை கொடுக்கணும்? அதுவும் இவ்வளவு பணத்தை திடீர்னு அத புரட்ட நீங்க என்ன பண்ணுவீங்க என்றாள் பதட்டமாக. அவளை கலங்கிய கண்களோடு பார்த்த வேலாயுதம், இது ஒண்ணும் எனக்கு புதுசு இல்லம்மா, என் புள்ள வளர்ந்ததுல இருந்து இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏதாவது உன்னை கண்டிச்சு கேட்டா நான் தற்கொலை பண்ணிப்பேன், வீட்டை விட்டு போயிடுவேன்னு மிரட்டுறான். ஒரே புள்ளையாச்சேன்னு அவனை நானே செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன். அம்மா இல்லாத குறை தெரியக்கூடாதுன்னு அவனுக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டேன். அந்த அன்பை அவன் தப்பா பயன்படுத்திக்கிறான். இப்ப எல்லாம் கைமீறி போயிடுச்சு. நான் பாடுபட்டு உழைக்கிற பணம் எல்லாம் தோ இப்படிதான் போகுது. நான் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு கொடுப்பேன். நாளைக்கு நான் இல்லனா அவன் என்ன பண்ணுவான்? அவனை நம்பி வந்த நீ என்ன ஆவ? இருக்கிற சொத்தை எத்தனை நாளைக்கு இவன் காப்பாத்துவான்? எனக்கு ஒண்ணுமே புரியல. மாமா, அவரை நீங்க எங்கேயாவது வேலைக்கு அனுப்பலாமே.
நான் அனுப்பாமலாமா? நான் ஏதாவது பண்ணி அவனை வேலைக்கு அனுப்புனா அவன் கூட்டாளிங்க எல்லாம் அவன் மண்டைய கழுவி கூட்டியாந்துடுறாங்க. நீ பெரிய பணக்காரன், நீ எதுக்குடா ஒருத்தர்கிட்ட கைய கட்டி வேலை பார்க்கணும், பேசாம வாடான்னு கூட்டி வந்துடுறாங்க. அவங்க குடிக்கவும் சீட்டாடவும் இவன் பணம் அவங்களுக்கு தேவைப்படுது. அதனால இவனை எந்த வேலைக்கும் போக விடுறது இல்ல. அதை சொன்னா இந்த பையன் புரிஞ்சுக்க மாட்டேன்றான். எல்லாம் என் தலைவிதி என்று புலம்பிக் கொண்டு எழுந்து சென்றார் வேலாயுதம். அவரை அமைதியாக பார்த்து கொண்டு நின்றாள் ராணி. அன்று மதியம் பரபரப்பாக உள்ளே வந்த செந்தில் சோஃபாவில் அமைதியாக அமர்ந்திருந்த ராணியை பார்த்து, என்ன ராணி இங்க வந்து உக்காந்துட்டு இருக்கிற? எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? பரவாயில்ல, நீ ரொம்ப சுறுசுறுப்பு தான். சரி சரி, போய் சாப்பாடு எடுத்து வை. ஆமா, அப்பா எங்க? இன்னும் அவர் வரலையா? நிலம் நிலன்னு அந்த நிலத்தை கட்டிக்கிட்டு ஏன்னா இப்படி அழறாரோ, மழை வெயில்னு கூட பாக்காம. அதுதான் இவ்வளவு சொத்து இருக்கே, அப்புறம் என்ன, பேசாம ஜாலியா இருந்துட்டு போலாம். இன்னும் எதுக்குதான் பணம் பணம்னு சேர்க்கிறாரோ. சரி சரி, அதுவும் நல்லதுதான். இல்லன்னா வீட்டுல இருந்தா என் உயிரை வாங்குவாரு. ஆமா, என்ன பேசாம உக்காந்துட்டு இருக்கிற? போ, போய் சீக்கிரம் சாப்பாடு எடுத்து வை, பசங்க வந்துடுவாங்க, நாங்க டவுனுக்கு போகணும் என்றான். எதுக்குங்க? முக்கியமான வேலை ஏதாவது இருக்கா? இல்ல ஏதாவது தொழிலுக்கு போறீங்களா என்றாள் ராணி அமைதியாக. ஏய், என்ன அப்படி பேசுற? தொழிலுக்கு போகணும் வேலைக்கு போகணும்னு எனக்கு ஒன்னும் அவசியம் இல்ல என்றான் செந்தில் கோபமாக. ஏன் வேலைக்கு போறது உங்களோட கடமை இல்லையா? பின்ன எப்படி சாப்பிடுறது? எனக்கு என்னடி, எங்க அப்பா லட்சக்கணக்குல சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. அது இருக்கும் போது நான் கால் மேல காலை போட்டுக்கிட்டு சாப்பிடுவேன் என்றான் செந்தில் திமிராக. இருந்தாதானே என்றாள் ராணி சிரித்து கொண்டு. என்ன ஒளற, உனக்கு என்ன தெரியும் எங்க சொத்தை பத்தி? எனக்கு உங்க சொத்தை பத்தி தெரியாது, ஆனா உங்க கடனை பத்தி தெரியும். என்ன பேசுற? இருக்கிறது தாங்க பேசுறேன். காலையில ஊர் சனங்க எல்லாம் சேர்ந்துகிட்டு வாசல்ல வந்து நின்னு உங்க அப்பா கிட்ட கத்திட்டு போனாங்க. உங்க அப்பா அவமானம் தாங்காம எங்கேயோ போயிட்டாரு. ஏன் ஏன் என்னாச்சு? அவங்களுக்கு பணத்தை கொடுக்க வேண்டியது தானே, எதுக்கு போகணும்? எங்க போனாரு? தெரியாது, ஆனா என்னால இனி சமாளிக்க முடியாதுன்னு எழுதி வச்சுட்டு போயிட்டாரு பாருங்க என்று அழுது கொண்டு அங்கிருந்த ஒரு லெட்டரை அவனிடம் கொடுத்தாள் ராணி. அதை பிரித்து பிடித்த செந்தில் முகத்தில் ஆத்திரம் பொங்கியது. என்ன இது, இவ்வளவு சொத்து இருக்கு, எதுக்கு அப்பா இப்படி வீட்டை விட்டு போகணும்? எதையாவது வித்து கொடுக்க வேண்டியதுதானே என்றான் பதட்டமாக. இருந்தா தானங்க, அவர் பாடுபட்டு சேர்க்க சேர்க்க நீங்க எல்லாத்தையும் தொலைச்சிட்டு இருந்தா அவர் என்ன பண்ணுவாரு? என்னதான் கோடிக்கணக்குல சொத்து இருந்தாலும் உழைக்காம ஊதாரித்தனமா செலவு பண்ணா எல்லாம் செலவுதான் ஆகும். அவரும் நீங்க பட்ட கடன் அடைக்க தன்கிட்ட இருந்த பணத்துக்கு மேல கடனை உடனே வாங்கி கட்டிட்டு இருந்தாரு. இப்ப கூலி ஆளுங்களுக்கு கூலி கொடுக்க கூட அவர்கிட்ட பணம் இல்ல.
சொத்து மேல எல்லாம் கடனை வாங்கினதால யாரும் கடனை கொடுக்க கூட முன்னுக்கு வரல. திரும்பவும் கடன்காரங்க வந்து வாசல்ல கத்துனா அவர் என்ன பண்ணுவாரு? ரெண்டு நாள் டைம் கேட்டாரு. அப்புறம் போனை போட்டு யார் யார்கிட்டயோ கேட்டாரு. எங்கேயும் பணம் கிடைக்கலன்னு புலம்பிட்டு இருந்தாரு. சாப்பிட கூப்பிட்டாலும் வரல. நான் வெளியில வந்து பாக்கும்போது ஆளை காணோம். இந்த லெட்டர் தான் இருந்தது என்றாள் கதறிக்கொண்டு. இப்ப நான் என்ன பண்றது ராணி? அப்பாவை எங்க போய் தேடுறது? கடன்காரங்க வேற ரெண்டு நாள்ல வருவாங்களே. அப்பா இருக்கிற தைரியத்துல நான் உங்களை அடிச்சு உதைச்சு எப்படியோ பயம் காட்டி துரத்திட்டு இருந்தேன். ஆனா இப்ப அப்பாவும் இல்ல, கையில காசும் இல்ல. நான் என்ன பண்றது என்றான் செந்தில் முதன் முறை பயத்துடன். என்னங்க, எனக்கு ஒண்ணு தோணுது, அது சொல்லவா என்றாள் ராணி பரபரப்பாக. சொல்லு ராணி, என்ன? உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் உங்ககிட்ட நல்ல பாசமானவங்க தானே? அதுலயும் உங்களுக்கு ஒண்ணுன்னா அவங்க துடிச்சிடுவாங்கல்ல? ஆமா, அதுல என்ன சந்தேகம் ராணி? அப்ப அவங்க கிட்ட நீங்க பணத்தை கேட்டா என்ன? அவங்க எங்கேயாவது உங்களுக்காக ஏற்பாடு பண்ணி தரமாட்டாங்களா? நீங்க அவங்களுக்காக எவ்வளவு செஞ்சிருப்பீங்க? ஆமா, அதெல்லாம் அவங்க செய்வாங்க. அவங்க கிட்ட இல்லைன்னாலும் எனக்காக அவங்க எங்கேயாவது வாங்கியாவது கொடுப்பாங்க. நான் அவங்கள கேக்குறேன். நல்ல ஐடியா தான் சொன்ன ராணி என்று அவன் கூறிக்கொண்டிருக்க அவனை தேடி அவன் கூட்டாளிகள் வந்தனர். தோ வந்துட்டாங்க, இரு என்று வாசலுக்கு ஓடிய செந்தில் நடந்ததை அவர்களிடம் கூற, அடடா, என்னடா இது, இவ்வளவு நடந்திருக்கு, எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல என்று கோபித்துக் கொண்டனர் அனைவரும். சரி, அது இருக்கட்டும்டா, முதல்ல இந்த கடனை அடைக்கணும். அப்பதான் அப்பாவை தேடி கண்டுபிடிச்சு கூட்டியார முடியும். அவரும் அப்பதான் வருவாரு. அதனால எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் வேணும், எங்கேயாவது ஏற்பாடு பண்ணுங்கடா, நான் எப்படியாவது ஆறு மாசத்துல புரட்டி கொடுத்துறேன் என்றான் செந்தில் கெஞ்சலாக. அவன் நண்பர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள, டே, எங்கேயாவது புரட்டி கொடுக்கலான்னு தான் எங்களுக்கும் இருக்கு. ஆனா எங்களை நம்பி யாரும் கொடுக்க மாட்டாங்கடா. அதுவும் இல்லாம உனக்கு இப்ப எந்த வேலையும் இல்ல, இருக்கிற சொத்து மேல எல்லாம் உங்க அப்பா கடனா வாங்கி வச்சிருக்காருன்னு சொன்ன, அப்புறம் யாருடா கொடுப்பாங்க என்றான் ஒருவன். ஆமாண்டா, எங்களை தப்பெடுத்துக்காத. நாளைக்கு நான் கூட ஊருக்கு போறேன். எங்க மாமா அவரு வேலை பாக்குற இடத்துல எனக்கும் ஏதோ வேலை வாங்கி கொடுக்கறதா சொன்னாராம். எங்க அம்மா ஒரே தொந்தரவு பண்ணுது, நான் போறேன்டா, நாங்க போனதும் உனக்கு போனை போடுறேன் என்றான் ஒருவன். இப்படி ஆளுக்கு ஒரு காரணம் கூறி அவனை விட்டு விலக ஆடி போய் நின்ற செந்திலிடம் அமைதியாக வந்து நின்றாள் ராணி. என்னங்க அப்படி இடிஞ்சு போய் நின்னுட்டீங்க? இல்ல ராணி, இவங்க எனக்கு பணம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா நான் கடனாளி ஆகிட்டேன்னு தெரிஞ்சதும் நீதான் எங்களுக்கு எல்லாம்னு சொல்லிட்டு என் பணத்துல சாப்பிட்டு என்னையே சுத்தி சுத்தி வந்த பசங்க எல்லாம் இன்னைக்கு என்ன அம்போன விட்டுட்டு போயிட்டாங்க. அதுவும் இல்லாம ஆளுக்கு ஒரு பொய்ய சொல்றாங்க. அதை நினைச்சுதான் நான் ஆடி போயிட்டேன்.
அப்பா அப்பவே சொல்லுவாரு, டேய் கையில பசு இருந்தாதாண்டா யாரும் ஒட்டுவாங்க, நீ தனியா எந்த ஆதரவும் பணமும் இல்லாம நின்னு பாரு, அப்ப உன் கூட யாரும் நிக்க மாட்டாங்கன்னு. அது இப்பதான் எனக்கு புரியுது. அதுதாங்க பெரியவங்க நமக்கு சொல்ற புத்திமதி அந்நேரத்துக்கு கசக்கலாம், கஷ்டமாவும் இருக்கலாம். ஆனா அது நமக்கான நல்லது. ஆனா அது கசக்கும், அவங்கள நம்ம வெறுப்போம். ஆனா நமக்கு அந்நேரத்துக்கு இனிப்பா பேசிட்டு நமக்கேத்த மாதிரி நடந்துக்கிறாங்க பாருங்க, இந்த மாதிரி ஆளுங்க இவங்க தான் உண்மையாவே மோசமானவங்க. இவங்க பேச்ச கேட்டா தோ இப்படிதான் நிக்கணும். சரி போனது போகட்டும், இப்பயாவது இவங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்களே. சரி இப்ப என்ன பண்ண போறீங்க? இன்னும் ரெண்டு நாள்ல கடன்காரங்கெல்லாம் வந்துடுவாங்க, கையில வேற சுத்தமா காசு இல்ல. ராணி, எனக்கு என்ன பண்றதுனே புரியல. ஏதாவது தொழில் பண்ணி சம்பாதிக்கலான்னாலும் கையில காசு வேணுமே, முதல் போடணுமே. அப்ப கூட நான் என்ன பண்ணுவேன்? புதுசா ஏதாவது தொழில் பண்ணாலும் நான் அதுல கத்துக்கிட்டு முன்னுக்கு வர்றதுக்குள்ள கடன் கொடுத்தவங்க சும்மா இருப்பாங்களா? அது வரைக்கும் நாம எப்படி சாப்பிடுறது? என்னங்க, எதுக்கு நீங்க புதுசா தொழில் கத்துக்கணும்? உங்க பரம்பரை தொழிலே இருக்கே, நீங்க சின்ன வயசுல இருந்து பார்த்து வளர்ந்த தொழிலே இருக்கே. என்ன சொல்ற ராணி? என்னங்க இன்னுமா புரியல? விவசாயத்தை தான் சொல்றேன். ராணி, விவசாயமா? நான் போய் அந்த வெயில்ல எப்படி? சரி நான் உழைக்கிறேனே வெயி, ஆனா கூலி ஆளுங்களுக்கு எப்படி கூலி கொடுக்கறது? அதுக்கு கூட நம்ம கிட்ட காசு இல்லையே. இதோ பாருங்க, நம்ம கிட்ட வேலைக்கு வர்றவங்க எல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க தான், நாம சொன்னா கேட்டுப்பாங்க. அதுவும் இல்லாம நிறைய பேரை வேலைக்கு வச்சுக்காம முக்கியமான ஆளுங்களை மட்டும் வேலைக்கு வச்சுப்போம். அவங்களோட சேர்த்து நாமளும் வேலை பார்ப்போம். அந்த கூலி பணம் மிச்சம் தானே. அது வரைக்கும் என் கழுத்துல இருக்கிறதோ இந்த செயினை வச்சு செலவுக்கு வச்சுப்போம். அப்புறம் நம்ம அறுவடை முடிஞ்சதோ மீட்டுக்கலாம். கடன்காரங்க கிட்டயும் எப்படியாவது கெஞ்சி கூத்தாடி டைம் கேட்டு பார்ப்போம். வேற வழியே இல்ல என்றாள் ராணி. செந்தில் அமைதியாக தலையை ஆட்டினான். மறுநாள் கடன் கொடுத்தவர்கள் அனைவரும் வந்து நிற்க அவர்களிடம் மன்னிப்பு கேட்ட செந்தில் தான் நிலத்தில் உழைத்து அந்த கடனை கூடிய விரைவில் அடைத்து விடுவதாகவும் அதற்கு ஆறு மாதம் அவகாசம் கொடுக்கும்படியும் கெஞ்சி கேட்க அவன் நிலைமையையும் பணிவையும் பார்த்த அனைவரும் சரி என்று ஒப்புக்கொண்டு சென்றனர். அன்றிலிருந்து ராணியும் செந்திலும் நிலத்தில் பாடுபட இரண்டொரு ஆட்களை மட்டும் உதவிக்கு வைத்துக் கொண்டு இவர்கள் இருவருமே அந்த நிலத்தில் பாடுபட்டு கொண்டிருந்தனர். நிலத்தில் வேலை செய்த நேரம் போக ராணி மாடுகளுக்கு தீனி வைப்பதும் அதை பராமரிப்பதும் என பார்த்து கொள்ள செந்தில் பாலை கறந்து வியாபாரம் செய்து வந்தான். அதில் வந்த வருமானத்தை ராணியிடம் கொடுக்க அதை அவள் சிக்கனமாக சேர்க்க ஆரம்பித்தாள். இந்த தொழில் மட்டுமின்றி தனது நிலத்தில் இருக்கும் தென்னை மரங்களிலிருந்து இளநீர் இறக்கி அதை டவுனிற்கு எடுத்து சென்று வியாபாரம் செய்து வந்தான் செந்தில். இப்படி தனக்கு வாய்ப்பிருக்கும் அனைத்து தொழில்களையும் சலிக்காமல் செய்து அதில் வருமானம் சம்பாதித்துக் கொண்டிருந்த செந்தில் சொன்ன தேதிக்கு முன்னதாகவே கடனை அடைத்தான். இதனால் ஊரில் அவனை அனைவரும் மதிக்க ஆரம்பித்தனர்.
அன்று செந்திலுக்கு சாப்பாடு எடுத்து கொண்டு வந்த ராணி மரத்தடியில் அமர நிலத்தில் வேர்வை சிந்தி உழைத்துக் கொண்டிருந்த தனது கணவனை பார்த்து கொண்டு அமைதியாக அமர்ந்தாள். கலப்பையை ஓரமாக வைத்து விட்டு அவள் அருகில் வந்து அமர்ந்த செந்தில், ஏய் ராணி, என்ன அப்படி பாக்குற என்றான். ஒன்னும் இல்லைங்க, நீங்க இப்படி உழைக்கிறத பார்த்தா மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. நீங்க இவ்வளவு சீக்கிரம் கடன்லாம் அடைச்சிடுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. அதுக்கெல்லாம் காரணம் நீதான் ராணி. சோர்ந்து போய் என்ன பண்றதுன்னு புரியாம நின்ன என்ன தட்டி கொடுத்து தேத்தி விட்டதும் இல்லாம இப்படி பல விதத்துல என்ன உழைக்க வச்சு முன்னுக்கு கொண்டு வந்தது நீதான் என்றான். இத போல நீங்க உங்க அப்பா இருக்கும் போதே நடந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? பாவம், அவர் எங்க இருக்காரோ என்னமோ. ஆமா ராணி, நீ சொல்றது சரிதான். நானும் டவுன் பக்கம் போறப்பெல்லாம் அப்பாவை தேடாத இடம் இல்ல. போலீஸ்ல சொல்லலான்னு நினைச்சா அதுக்கும் மனசு வரல. அப்பா இப்ப என்ன பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார் இல்ல என்றான். ஆமாங்க, இப்ப நீங்க பொறுப்பா இருக்கிறத அவரு பார்த்தா அவர் மனசு குளிர்ந்துடும். சரி, நாளைக்கு நம்ம கூலி ஆளுங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணும், பேங்குக்கு போய் பணத்தை எடுத்துட்டு வாங்க என்றாள் ராணி. மறுநாள் காலை கூலி ஆட்களுக்கு சம்பளம் கொடுத்து கொண்டிருந்த செந்திலை வேலை ஆட்கள் அனைவரும் பாராட்ட அங்கிருந்த ஒரு பெரியவர், தம்பி, உன்னை பார்த்தா இப்பதான் பெருமையா இருக்கு. உங்க அப்பா கையால நாங்க கூலி வாங்கி பழக்கப்பட்டவங்க. அப்பெல்லாம் உங்க அப்பா மத்தவங்களை விட அதிகமா கூலி கொடுப்பாருன்னு நாங்க அவரை வாழ்த்துவோம். அதே போல நீங்களும் உங்க அப்பா மாதிரி தாராள மனசோட கொடுக்குறீங்க. ஆனா அந்த மவரசன் தான் எங்க இருக்காருன்னு தெரியல என்றார் கண்கள் கலங்க. அதை பார்த்த செந்திலும் கலங்க, ஆமா ஐயா, அவர் அருமையா நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த நிலத்துல எங்க அப்பா வேர்வை சிந்த உழைச்சி எனக்காக பாடுபட்டாரு. ஆனா நான் ஊதாரித்தனமா அதை செலவு பண்ணிட்டு இருந்துட்டேன். இப்ப அவரு போனதான் அவர் அருமை புரியுது, அவர் பட்ட கஷ்டமும் தெரியுது என்றான். இது போதும் ராசா எனக்கு என்ற வேலாயுதம் குரலை கேட்ட செந்தில் நிமிர்ந்து பார்க்க அங்கு வேலாயுதம் தன் மகனை தாவி அணைக்க ஓடி வந்தார். அவரை வாரி அணைத்த செந்தில், அப்பா அப்பா, எங்கப்பா போனீங்க? என்னை விட்டுட்டு எங்க போனீங்க? நீங்க போனதை நான் ரொம்ப பயந்துட்டேன் என்று கதறினான். அப்பா அப்பா, இனிமேலும் நீங்க கவலைப்பட வேண்டாம். நான் கடனை எல்லாம் அடைச்சிட்டேன். இப்ப பல விதத்துல நான் சம்பாதிக்கிறேன்ப்பா. இனிமே உங்களை உட்கார வச்சு நான் பாத்துப்பேப்பா. நீங்க நிம்மதியா இருங்கப்பா என்றான் பரபரப்பாக. கண்ணு, உன்னை பார்த்தா இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. என் மருமக சொன்ன மாதிரி உன்னை அவ இவ்வளவு சீக்கிரம் மாத்திடுவான்னு நான் நினைக்கல என்றார். அவரை ஆச்சரியமாக பார்த்த செந்தில், அப்பா என்னப்பா சொல்றீங்க?
வேலாயுதம் அமைதியாக ராணியை பார்க்க அவள் புன்னகை செய்து கொண்டு நின்றாள். அவர்கள் இருவரையும் செந்தில் மாறி மாறி பார்க்க, என்னப்பா அப்படி பாக்கற என்று கூறிக்கொண்டு ராமையா தாத்தா அங்கு வந்தார். தாத்தா நீங்க? நானேதான். உங்க அப்பா உங்களை விட்டுட்டு எங்கேயும் போகல, என் கூட தான் இருந்தாரு என்றார். ஆமா செந்தில், அன்னைக்கு கடன்காரங்க எல்லாம் வந்து பணத்தை கேட்டுட்டு போகவே நான் எப்படியாவது சமாளிச்சு அந்த பணத்தை எடுத்துட்டு வரலான்னு கிளம்பினேன். அப்பதான் ராணி எனக்கு ஒரு யோசனை சொல்லிச்சு. மாமா இதோ பாருங்க, நீங்க இப்படி அவர் செய்யற கடனை எல்லாம் அடைக்கிறதாலதான் அவருக்கு உழைப்போட அருமை தெரியல, உங்களோட கஷ்டமும் புரியல என்றாள். அம்மாடி, அதுக்காக நான் என்ன பண்றது சொல்லு? மான மரியாதைன்னு ஒண்ணு இருக்கே. தெரியும் மாமா, அதுக்காக நீங்க அவருக்கு இப்படி பணத்தை கொடுத்துட்டு இருந்தா அப்புறம் அந்த மான மரியாதை மொத்தமா ஒரு நாள் போயிடும். அதுக்கு இப்ப என்ன பண்றதுமா என்றார் வேலாயுதம் கவலையாக. மாமா, அவருக்கு நீங்க இனிமே பணம் கொடுக்க வேண்டாம், அந்த பணத்தை அவரே உழைச்சு கொடுக்கட்டும். என்னம்மா சொல்ற? அவன் எப்ப பணத்தை உழைச்சி கட்டுறது, கடன் அடைக்கிறது? அதுவும் இல்லாம அவனுக்கு எந்த வேலையுமே தெரியாதேம்மா. மாமா, இப்படி அவனுக்கு தெரியாது தெரியாதுன்னு நீங்க தான் அவரை கெடுக்கிறீங்க. நீங்க மட்டும் என்ன, பிறக்கும் போதே கலப்பையும் கையுமா பிறந்தீங்க? தனக்கு ஒரு ஆபத்து, தன்னை காப்பாத்திக்க ஏதாவது செய்யணும்னா நீந்த தெரியாதவங்களை கூட கடல்ல தூக்கி போட்டாலும் நீந்தி வந்துடுவாங்க. ஏன்னா கடவுள் எல்லா மனுஷனுக்குள்ளேயும் எல்லா திறமையும் வச்சிருக்காரு. ஆனா நாம தான் அதை கண்டுபிடிக்கிறது இல்ல, பயன்படுத்துறதும் இல்ல. நீங்க பேசாம கொஞ்ச நாள் எங்க தாத்தா கூட போய் இருங்க, ஓய்வெடுங்க. அவரை நான் வழிக்கு கொண்டு வரேன். அவரோட பாரத்தை என்னைக்கு அவரே சுமக்கிறாரோ அன்னைக்குதான் அவருக்கு பணத்தோட அருமை புரியும், உங்க அருமையும் புரியும் என்றாள். அதனாலதான்ப்பா நான் அன்னைக்கு அப்படி போயிட்டேன். ஆனா என் மனசு எல்லாம் உங்ககிட்ட தான் இருந்தது. என் மருமக அப்பப்ப என்கிட்ட இங்க நடக்கிறத சொல்லிட்டு இருந்தா. அப்பெல்லாம் என் மனசுக்கு நிம்மதியா இருந்தது. கண்ணு, கவலைப்படாத, நான் எந்த கடனும் வாங்கல. இருக்கிற சொத்து எல்லாம் அப்படியே பத்திரமா தான் இருக்கு. உன்னை திருத்ததான் ராணி அப்படி சொல்லிச்சு. நீ வாங்கின கடனை கூட நான் அன்னைக்கே கொடுத்துட்டேன். நீ அவங்களுக்கு கொடுத்த பணம் தோ இங்க இருக்கு பாரு, அவங்க என்கிட்ட கொண்டாந்து கொடுத்துட்டாங்க என்று தன் கையில் இருந்த பணத்தை அவனிடம் கொடுத்தார் வேலாயுதம். அதை பார்த்து செந்தில், அப்பா இந்த பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க, இனிமே நான் உங்களுக்கு உழைச்சி பணத்தை கொடுக்கறேன். ஒரு ஆம்பளை பையன் ஒரு வயசுக்கு அப்புறம் தன்னோட உழைப்பாலதான் தன் பெத்தவங்களுக்கும் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கும் சோறு போடணுமே தவிர அவங்க உழைப்புல சாப்பிடக்கூடாது என்றான். என் புள்ள இப்படிலாம் பேசுவான் நடந்துப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எல்லாத்துக்கும் காரணம் என் மருமக தான் என்றார் வேலாயுதம் பெருமையாக.
பின்ன அவ யாரு? சாமர்த்தியசாலியாச்சே, அதனால தானே அவளை செந்திலுக்கு கட்டி வைக்க நான் சொன்னது என்று கூறிக்கொண்டு நடேசன் அங்கு வர, ஆமா நீங்களா சொன்னீங்க, நான் இல்ல சொன்னேன் என்று அவர் இடித்து கொண்டே பார்வதி வந்தாள். என்ன சித்தப்பு, அங்கேயும் மீனாட்சி ஆட்சி தானா என்றான் செந்தில் சிரித்து கொண்டு. பின்ன இந்த நடேசனை ஆட்டி வைக்கிறது யாரு? பார்வதியாச்சே. மதுரையில மட்டுமா மீனாட்சி ஆட்சி நடக்குது? ஒவ்வொரு குடும்பத்திலயும் மீனாட்சி ஆட்சியிலும் நடக்குது என்றார் நடேசன் சிரித்து கொண்டு. பின்ன அப்படிப்பட்ட குடும்பங்க தான் நல்ல குடும்பத்துக்கு எடுத்துக்காட்டா இருக்கும் என்றார் ராமையா தாத்தா. அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் புத்திசாலி மருமகள் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.